السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث حديث محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أو كما قال. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்புடன் மகை இல்லாமல் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அந்த ஏக நாயனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான அண்ணல் பெருமகனார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை ஒட்டி வாழ்ந்து மறைந்த அவர்கள் குடும்பத்தினவர்கள் மீதும், இன்னும் நேர்வழி நடந்த நல்லோர்கள் மீதும், நம் சமுதாயத்தினர் அத்துணை பேர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கருணையினால் அவனால் நமக்கு கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்மா என்கின்ற வணக்க வழிபாட்டை நிறைவேற்றும் முகமாக அல்லாஹ்வுடைய ஆலயம் மஸ்ஜித் முபாரக்கில் நம்ம எல்லாம் குறித்த நேரத்தில் ஒன்று குழும செய்ததற்காக அல்லாஹ் ஒருவனுக்கு புகழனைத்தும் உறுத்தாக்கியவனாக. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயம் அனுபவிப்பதற்காக இந்த உலகத்தை அழகாகவும் அலங்காரமாகவும் கவர்ச்சியாகவும் அதனை விரும்பக்கூடிய வகையில் மனிதனுக்கு ஆசை ஊட்டக்கூடியதாகவும் அமைத்திருக்கின்றான்.
அப்படி அமைக்கப்பட்ட இந்த வாழ்க்கையில் ஹலால் என்றும் ஹராம் என்றும் அதனை பிரித்து, யார் ஹலால் ஹராமை பேணி வாழ்கின்றார்களோ அவர்கள் இஸ்லாத்திற்கு அல்லாவிற்கு கட்டுப்பட்டவர்கள் என்றும், யார் தங்கள் மன இச்சையை பின்பற்றி வாழ்ந்து வருகின்றார்களோ, வாழ்ந்து மறைகிறார்களோ அவர்கள் இறைவனுக்கு கட்டுப்படாதவர்கள் என்றும் அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்திருக்கின்றான். இந்த வாழ்க்கையில் யதார்த்தமாக நடக்கக்கூடிய சில விஷயங்களை ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அசை போட்டு பார்த்தால் எவ்வளவு பெரிய பயான்கள் கேட்டாலும், எவ்வளவு அறிவூட்டல்கள் நமக்கு காதல் வழியே சென்றாலும், எத்தனை அறிவுபூர்வமான புத்தகங்கள் படித்தாலும் செய்யாத ஒரு சில யதார்த்தங்களை அல்லாஹு தாலா நமக்கு மத்தியில் ஏற்படுத்தியிருக்கின்றான். அதை ஆய்வு செய்வதற்காக நமக்கு பெரிய அறிவுகள் தேவையில்லை. சாதாரணமாக சிந்தித்தாலே இந்த உலகத்தை பற்றியான யதார்த்தங்களை நாம் புரிந்து கொள்ள வகையில் அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்திருக்கின்றான். பொதுவாக இந்த உலகத்தை அல்லாஹு தாலா மனிதனுக்கு அழகாக கவர்ச்சியானதாக ஆக்கியதாக சொல்கின்ற அதே வேளையில் அதனை ஆசைப்படக்கூடிய வகையிலும் யதார்த்தமாக அல்லாஹு தாலா இந்த மனிதனுக்கு மனதினை எண்ணத்தினை ஏற்படுத்தியிருக்கின்றான். சுய்யினல் இன்னாசி ஹுப்பு ஷஹவாத் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் ஆரம்பிக்கின்றார் ஒரு வசனத்தில். இந்த உலகம் அழகாக கவர்ச்சியானதாக இந்த மனிதனுக்கு ஆக்கப்பட்டுள்ளது என்று. அப்படி அழகாக கவர்ச்சியாக அலங்காரமாக ஆக்கப்பட்ட இந்த உலகத்தை நினைத்து ஓடக்கூடிய மனிதர்கள் பல பேர் நம்மில் இருக்கத்தான் செய்கின்றோம். என்னதான் எத்தனை பயான்களை நாம் கேட்டாலும், எத்தனை அறிவூட்டல்கள் ஏற்படுத்தினாலும், அதெல்லாம் படிப்பினை பெறாதவர்களாக இந்த உலகம் தன்னுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல், இந்த உலகம் எதனை நமக்கு கவர்ச்சியாக இருக்கிறதோ, எதனை அடைய வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோமோ அதை ஆசைப்படுவர்களாக நம்முடைய மரணம் வரையில் அலையக்கூடியவர்களை நாம் பார்க்கின்றோம். இது மறுமையில் நமக்கு ஒரு பெரிய ஒரு நஷ்டத்தை தண்டனையை பெற்றுத்தரும் என்பது ஒருபுறம் இருந்தாலும், பொதுவாக நாம் இந்த உலகத்தினுடைய யதார்த்தங்களை பார்க்கின்ற பொழுது அல்லாஹு தாலா இளமை முதுமை என்றும், ஆரோக்கியம் நோய் என்றும், உயர்வு தாழ்வு என்றும் இந்த உலகத்திலே நாம் பார்க்கின்ற வகையில் அமைத்திருக்கின்றான்.
அதன் ஊடாக பார்க்கின்ற மனிதனுக்கு அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை அதிலிருந்து விலகுகிறானா என்றால் நிறைய பேர் நாம் விலகுவதாக நாம் காண முடியாது. மாறாக இந்த உலகிலேயே அதை அடைவதற்காக தங்கள் ஆரோக்கியத்தை இழந்து நியாயமாக சம்பாதிக்காமல் அநியாயமாக சம்பாதித்து கடைசியில் அந்த ஆரோக்கியத்திற்கு என்ன விலை உண்டோ அதனை கடைசி காலம் வரையிலும் அந்த திரும்பவும் அந்த பணத்தினை அநியாயமாக சம்பாதித்த அந்த பொருளாதாரத்தை செலவழிக்கக்கூடியவர்களாகவும் நாம் பார்க்கின்றோம். சில குணநலன்கள் இருக்கும், அவர்கள் அவர்கள் நல்ல முறையில் வாழ்கின்ற பொழுதே அந்த குணத்தினை பொறாமைப்படுபவராக, கோபப்படுபவராக, எந்த ஒன்றுக்கும் அசையாதவராக, எந்த ஒரு மனிதனுக்கும் இரக்கம் காட்டாதவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மத்தியில் கடைசியில் அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது இவர் கோபக்காரர் என்று நாம் சொல்கின்ற வகையில் அவர் நான் தன்னை திருத்திவிட்டேன் என்று சொன்னாலும் கூட இன்னும் அவரிடத்தில் நாம் பார்க்கத்தான் செய்கின்றோம். அப்படிப்பட்ட வாழ்க்கை முறையும் நடக்கத்தான் செய்கிறது. வாழ்ந்து வரக்கூடியவர்களை நாம் பார்க்கத்தான் செய்கின்றோம். அப்படி அழகாக கவர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த உலகத்தை ஆழ்ந்து நாம் சிந்திக்கின்ற பொழுது ஒரு வகையில் அதனை அடையக்கூடிய வகையில் மனிதனுக்கு இயற்கையாகவே அல்லாஹ் தஆலா கொடுத்தாலும், காரணம் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் கூட இந்த மனிதன் இன்னும் கொஞ்சம் சொர்க்கத்தில் நாம் அதிகமாக கிடைக்காதா யா அல்லாஹ் என்று கேட்கக்கூடியவனாகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த மனிதனுடைய உள்ளத்தை ஏற்படுத்தியிருக்கின்றான். ஆக அவன் எந்த வகையில் இந்த உலகத்தை அடைந்தாலும் ஒரு புறம் பார்த்தால் இது போல ஒரு நிகழ்வுகள் ஏற்படும். ஆனால் சிந்திக்கின்ற மனிதர்களாக இதுவெல்லாம் இப்படியெல்லாம் ஆடினார்களே, என்னடா இது உலகம் என்கின்ற வகையில் சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். பிறப்பு, இறப்பு, இறந்து போகக்கூடியவர்களுடைய அந்த உடல்நிலை, அவர்களுடைய பழக்க வழக்கம், இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இதையெல்லாம் நமக்கு தேவையா இந்த உலகம் என்று ஒரு மூலையில் உட்கார்ந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் இரண்டிற்கும் மத்தியில் ஒழுங்கான முறையில் சீரான முறையில் அமைக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய திட்டம். இந்த வழிகாட்டுதலும் இஸ்லாமுடைய வழிகாட்டுதலும் அதில் தான் இருக்கிறது. ஆனாலும் இந்த மனிதன் அதனை பற்றி அதிகமாக சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டதை போல எந்த பெரிய பயான்களும் நமக்கு பலனளிக்கவில்லை, படிப்பினைகளும் பெறவில்லை என்று சொன்னால் வேறு எதிரையும் நோக்கி நாம் செல்ல வேண்டியதில்லை. மாறாக நம்முடைய இறுதி நிலையை, நம்முடைய மரணத்தினுடைய விளிம்பு நிலை இருக்கக்கூடிய நம்முடைய சொந்த நிலையை நாம் கொஞ்சம் யோசனை செய்து பார்த்தாலே நமக்கு விளங்கிக் கொள்ளலாம். இந்த மரணம் என்பது எப்படிப்பட்டது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உலக ஆசைகளை எல்லாம் அழித்து ஒழிக்கக்கூடிய மரணத்தை அதிகமாக நினையுங்கள்.
உலகத்தினுடைய ஆசைகள் எவ்வளவோ இருக்கும், இதையெல்லாம் அடித்து நொறுக்கக்கூடிய மரணத்தை நீங்கள் அதிகமாக நினைத்தாலே போதும், உங்களுக்கு இந்த உலகத்திலிருந்து நீங்கள் இந்த உலகத்தினுடைய கவர்ச்சியின் பக்கம் விழமாட்டீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். ஆனாலும் நாமெல்லாம் அப்படி உள்ள சூழலில் வாழ்கின்றோமா என்று சொன்னால் நான் உட்பட அது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனாலும் யதார்த்தத்தை ஒரு உண்மையான மூமின் எப்படி புரிய வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு பயானுடைய ஆரம்பத்திலும் ஓதுவார்கள், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ். இதை வெறும் சடங்காக சம்பிரதாயமாக நாம் கேட்கின்றோம். ஒரு இமாம் மிம்பர் படியில் ஏறியவுடன் முதல் வசனமாக இதை ஓதக்கூடியவர்களை நாம் அதிகமாக பார்க்கிறோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் ஹக்க துகாத்திஹி. இந்த வசனத்தை ஆழமாக படிக்கின்ற பொழுது, சிந்திக்கின்ற பொழுது நமக்கு ஒன்று விளங்க வேண்டும். யா அய்யுஹல்லதீன யாரை பார்த்து சொல்கின்றான்? ஒட்டுமொத்த முஸ்லிம் மனித சமுதாயத்தை பற்றியும் அல்லாஹு தஆலா விழிக்காமல் ஒரு குறிப்பிட்ட அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களை பார்த்து, யாரெல்லாம் அல்லாஹ்வை, குர்ஆனை, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, நாளை கியாமாவை, சொர்க்கத்தை, நரகத்தை, விதியை நம்பக்கூடியவர்களாக வாழ்ந்து வருகிறார்களே, வாழ்வதாக சொல்கின்றார்களே, அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள். ஹக்க துகாத்திஹி, நீங்கள் அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சுங்கள். எப்படி அஞ்ச வேண்டும்? ஹக்க துகாதி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணம் அடையாதீர்கள். அப்படின்னா நான் முஸ்லீமா வாழ்ந்துட்டு இருக்கேனே, நான் முஸ்லீமா தானே இறந்து போவேன், என்னை முஸ்லீம் கஃன் மையாவில் தானே அடக்குவாங்க, முஸ்லீம்களை எப்படி வந்து கஃன் பண்ணுவாங்களோ அப்படி தானே கஃன் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம ஒவ்வொருவரும் நினைக்கிறோம். ஆனால் இந்த வசனத்தை நம்ம ஆழ்ந்து படிக்கின்ற பொழுது உண்மை விளங்கும். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள் என்று சொன்னால் மரணம் அடையக்கூடியவருடைய ஒவ்வொரு நிலையை நாம் நினைக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு அமல்களும் ஒவ்வொரு செயல்களும் உங்களுடைய முடிவை பொறுத்துதான் தீர்மானிக்கப்படுகின்றன. புகாரில் முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி, ஒவ்வொரு செயல்பாடும் நம்முடைய எதை பற்றி கடைசியில் நம்ம என்ன நிலையில் இருக்கின்றோமோ, எந்த மனநிலையில் இருக்கின்றோமோ அதன் பிறகுதான் அல்லாஹ் வந்து தீர்மானிக்கின்றான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த நினைச்சு பாருங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். முஸ்லிம்களாக மட்டும் நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணமடையாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த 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 வசனத்தினுடைய அர்த்தம் நன்றாக பிடிபடும். ஆனால் நாம் பொதுவாக சாதாரணமாக நாம் நினைத்து பார்த்தால் இந்த உலகத்தில் நாம் நினைப்பது போல வாழ்கின்றோமா?
யாராவது அப்படி நம்ம ஒவ்வொருவரும் நம்ம நினைச்சு பார்த்து நம்ம கேட்டு பாருங்க. நீங்க நினைச்ச பிரகாரம் வாழ்ந்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில ஒரு குறைகள் இருந்து கொண்டே இருக்கும். அது குடும்ப ரீதியாக, பொருளாதார ரீதியாக, இல்ல சமூக ரீதியாக ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு குறை இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அதுதான். ஆனாலும் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தனை பண்ணி பாருங்க. நாம நினைச்ச பிரகாரம் வாழ்வதற்கு ஒரு மனிதன் நினைக்க வேண்டும் என்று சொன்னா எதை நினைக்கணும்? நான் எங்க பிறக்கணும்னு சொல்லி நான் தான் தீர்மானிக்கணும். அதாவது இதை நினைக்கக்கூடியவன் எதை, நான் எதையெல்லாம் விரும்புகின்றேனோ, எதையெல்லாம் செய்வதற்கு நான் ஆசைப்படுகின்றேனோ, அந்த ஆசைப்படுகின்ற மனிதன் இப்படி சிந்திக்கணும். எப்படி? நான் எங்க பிறக்கணும்னு சொல்லி நான் தான் தீர்மானிக்கணும். நான் தீர்மானம் பண்ணலையே. நான் யாருக்கு பிறக்கணும்னு சொல்லி நான் தான் ஒவ்வொன்றையும் கேள்வி பாருங்க. உங்களுடைய தாய் தகப்பன் சில நபர்களுக்கு அல்லது பல பேர்களுக்கு அவர்கள் அவர்களுக்கு நல்ல முறையில் பெற்றோர்களாக இருப்பார்கள். விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டு பார்த்தீங்கன்னா, நான் இந்த தாய் தகப்பன் பிறக்கலாம்பாங்க. சில நபர்கள் சில பொருளாதாரம் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய வீட்டில் பிறந்திருக்க கூடாதா, அந்த வீட்டில் பிறந்திருக்க கூடாது, இந்த வீட்டில் பிறந்திருக்க கூடாதுன்னு சொல்றோம்ல. அப்ப இதுவெல்லாம் நமக்கு நன்றாக உணர்த்தக்கூடிய செய்தி என்ன? நீ நினைத்த பிரகாரம் இந்த உலகத்தில் நீ பிறக்கவில்லை, நீ நினைத்தது போன்று இந்த உலகத்தில் பிறக்கவில்லை என்பதை அல்லாஹு தாலா தன்னுடைய ஏற்பாடாக சொல்கின்றார். சூரத்துல் லுக்மான் 31வது அத்தியாயம் 34வது வசனத்துல, இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ, இறுதி நாளை பற்றியான ஞானம் அல்லாஹ்விற்கு மட்டுமே உள்ளது. வயனஸ்ஸிலுல் கைஸ, அவன்தான் மழையை பொழியச் செய்கின்றான். வயஅலமு மா ஃபில் அர்ஹாமி, கருவறைகள் உள்ளவற்றை நன்றாக இந்த வசனத்தில் யோசனை பண்ணி பாருங்க. கருவறைகள் உள்ளதை பற்றியும் அது வளர்ந்து வரக்கூடியதை பற்றியும் அல்லாஹு தாலா நன்றாக அறிகின்றான். ஒமா தத்ரி நப்சுன் மா மாதா தக்ஸிபு கதன், ஒவ்வொரு ஆத்மாவும் நாளை என்ன சம்பாதிக்க போகும் என்பதையும் அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அவர்கள் அறியவில்லை. எந்த ஒரு ஆத்மாவாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், நாளை என்ன சம்பாதிக்க போறோம் என்பதை கூட அவர்கள் அறியவில்லை. நான் அறிந்திருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். சொல்லிவிட்டு சொல்றான், ஒமா தத்ரி நப்சுன் பி ஐ அர்தின் தமூத், பூமியில் தாம் எங்கே மரணிக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க இந்த வசனத்தை. பூமியில் நாம் எங்கே மரணிக்க வேண்டும் என்பதையும் எந்த ஆத்மாவுக்கும் தெரியாதுங்கிறான். நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம், இந்த ஊர்ல மரணம் அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி, வீட்டில் தான் மரணம் அடைய சொல்லி நம்ம நினைப்போம். கடைசியில் பார்த்தா எங்க போய் முடியும்? ரோட்டிலேயோ ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை நாம எங்க நினைக்கிறோமோ அங்க மரணம் அடையாமல் எங்கு வெறுக்கின்றோமோ அங்க கூட நம்முடைய மரணமாக இருக்கலாம். இப்போ சிந்தனை பண்ணி பார்க்கணும், நம்முடைய பிறப்பும் நம்முடைய கையில இல்லை, நம்முடைய இறப்பும் நம்முடைய கையில இல்லை. அப்ப இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ வேண்டும்?
அல்லாஹ் தாலா பல்வேறு வசனங்கள்ல இந்த மனித சமுதாயத்திற்கு சவால் விடுகிறான். இந்த குர்ஆனை போல நீங்கள் கொண்டு வாங்க, நீங்க பார்க்க அப்படின்னு சொல்லி. அதுபோல உள்ள ஒரு சவால் தான் நஹனு கத்தர்னா பைனக்குமுல் மௌத்த வமா நஹனு பிமஸ்பூகீன், சூரத்துல் வாக்கியாவில் வரக்கூடிய வசனம். நாம் தான் உங்கள் மத்தியில் மரணத்தை நிர்ணயம் செய்திருக்கின்றோம், எங்களை யாரும் தோற்கடிக்க முடியாது. அது சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன? நீ மரணம் அடையாமல் நீ எங்கேயும் போக முடியாதுடா. நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆற்றல் உள்ளவனா இருந்தாலும் சரி, அவ்வளவு ஆடிய ஃபிரௌனை கூட அல்லாஹ் தஆலா அழிக்க முடியாதவன் அல்ல. நீ எவ்வளவு நாளும் நீ ஆடிக்கோ, உன்னுடைய ரூஹு என்னுடைய கையில் இருக்குங்கிறான். அதை பத்தி அல்லாஹ் தஆலா இன்னொரு வசனத்துல சொல்றான், பனு இஸ்ராயீல்ல எஸ் அலூனக அனிர் ரூஹ், உயிரை பற்றி நபியே உம்மிடம் கேட்கின்றார்கள். குலிர் ரூஹி மின் ரப்பி, குலிர் ரூஹி மின் ரப்பி வமா ஊதீதும் மின் இல்மி இல்லா கலீலா. அந்த ரூஹு என்பது, அந்த உயிர் என்பது என்னுடைய இறைவனுடைய கையில் இருக்கிறது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிவு மிக குறைவானது. அப்ப இந்த உயிர் என்பது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது என்பதை நாம் ஆணித்தரமாக உள்ளே புகுத்துகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை செம்மையடையும். மாறாக நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம்? அல்லாஹ் தஆலா அப்படிதான் சொன்னான். ஆது சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கின்ற போது அவங்க பெரிய கோட்டை கொத்தளங்களை உட்கார்ந்து கொண்டு இதுல இருந்து எங்களை மரணம் பாதுகாக்கும் சொல்லி சொன்னான். அல்லாஹ் தஆலா அப்படியே அவங்கள புரட்டி போட்டான். நீ எங்க போனாலும் சரி, இந்த மரணத்தை விட்டு நீங்கள் எங்கேயும் ஓடி ஒளியவே முடியாதுன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப மரணம் என்பதை நாம் விளங்கித்தான் இருக்கிறோம். இதை முன்ன வாழ்ந்தார்களே அவர்களும் விளங்கித்தான் இருந்தாங்க. ஆனாலும் அல்லாஹ் சவாலா சொல்லிட்டு சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, நீ முஸ்லீம்களாகவே தவிர நீங்க மரணிக்காதீங்க. அதாவது முன்னர் வாழ்ந்த கௌமுகள் எல்லாம் எப்படி சொன்னாங்க? ஐதா மித்னா வ குன்னா துராபன் வ இதாமன் ஐன்னா லமபூசூன். அவங்க யாரும் மரணத்தை வெறுக்கல, மரணத்தை மறுக்கல. முன்னர் வாழ்ந்த அத்தனை சமூக மக்களும் ஏன் அல்லாஹ்வின் ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தாங்களா, அந்த முஷ்ரிக்கர்கள் கூட, காஃபிர்கள் கூட மரணத்தை அவர்கள் மறுக்கவில்லை. அவங்க கேட்ட கேள்வி என்ன? நாங்க இறந்த பின்பு, மண்ணோட மண்ண ஆன பின்பு, எங்களுடைய எலும்புலாம் ஒண்ணுமில்லாம எலும்புலாம் ஆன பின்பு நாங்க வந்து புதுசா படைக்கப்படுமா, படைக்கப்படுவர்களா இருக்கிறோமா, மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவர்களா இருக்கிறோமா என்று கேட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அவங்க கேட்டது இந்த உலகத்தோடு இந்த உலகம் முடிஞ்சு, இந்த உலகத்துல நாங்க வாழ போறோம்.
இது அல்லாம வேறு எந்த வாழ்க்கையும் இல்லை என்று அவர்கள் சொல்லிக் கொண்டார்கள். அப்ப இதையெல்லாம் நாம் மனதில் நிறுத்தி கொண்டால் அவங்க எப்படி சொன்னாங்கன்னா, ஹைஹாத்த ஹைஹாத்த லிமா துஆதுன். அவங்க சொன்னது, அதாவது அல்லாஹ்வுடைய நபிமார்கள் சொன்னாங்க, நீ அல்லாஹ்வை நம்பு, அல்லாஹ் எப்படி சொல்றோம் அது போல வாழ்க்கை நீ உன்னுடைய வாழ்க்கை முறையை அமைத்துக்கொள், மாறாக உன் இஷ்டப்படி நீ வாழ்ந்தன்னு வச்சுக்கோம்னா கண்டிப்பா அல்லாஹ்வோட நீங்க போக போற என்று சொன்னதுக்கு முன்னாடி அவங்க சொன்னாங்க, ஹைஹாத்த ஹைஹாத்த லிமா துஆதுன், நடக்கவே நடக்காது. எது அவங்க சொன்னது? மரணத்தை இல்லை, நாளை மறுமை சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா அப்படின்னு சொல்றான், இன்ஹி, அவங்க சொன்னது இன்ஹிய இல்லா ஹயாரத்து துனியா நமூத்து வ நஹ்யா வமா நஹனு பிமப்ஊசீன். எங்களுடைய வாழ்க்கை இந்த உலக வாழ்க்கையோட முடிஞ்சிருச்சு, இந்த உலகத்திலே வாழ்ற, இந்த உலகத்திலே மரணம் அடைந்து விட்டோம், மரணத்துக்கு பின்பான வாழ்க்கை இல்லை என்று அவர்கள் மரணத்தை மறுக்காமல் சொன்னார்கள். அல்லாஹு தாலா நீங்க மரணம் அடைவீர்கள், ஆனால் அந்த ரூஹு என்னுடைய கையில் இருக்கிறது, அந்த உயிர் என்னுடைய கையில் இருக்கிறது, நான் எப்பொழுது தீர்மானிக்கின்றேனோ அப்பொழுது நீ மரணம் அடைவார். அப்படி மரணம் அடைகின்ற பொழுது அது இப்ப நீ அந்த வசனத்தை திரும்பி பாருங்க, இல்லா வான்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாகவே தவிர மரணம் அடையாதீர்கள் என்ற அந்த வசனத்தை நீங்கள் பார்க்கின்ற பொழுதெல்லாம் நாம் எப்படி ஒரு நாள் மரணமடையத்தான் செய்வோம். இந்த மரணத்தை பற்றியான சிந்தனையை ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் எப்பவும் நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். நீங்க உள்ளத்துக்குள்ள ஒன்று நடித்துக் கொண்டு வெளியில ஒன்று நடித்துக் கொண்டிருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா மறுமையில் அல்ல இந்த உலகத்திலே வெளிப்படுத்துவார். அது எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அல்லாஹ் வெளிப்படுத்துவான். இல்லா மாஷா அல்லாஹ், சில நபர்களை தவிர. ஏன்னா அதுலேயும் அல்லாஹ் தாலா சில நபர்களுக்கு விதிவிலக்கு ஏற்படுத்தினான். அப்துல்லா பின் சலூலுக்கு, அவன் ஒரு முனாஃபிக், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைக்க போனாங்க. 70 முறை தொலை வைக்க, 70 முறை அவனுக்கு நாம் பாவ மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி போனாங்க. அது போல சில நபர்களுக்கு அல்லாஹ் தாலா விதிவிலக்கு ஏற்படுத்தினான். ஆனாலும் கூட அல்லாஹ் தாலா அதை வெளிப்படுத்தி விட்டான், அவங்க நீங்கள் தொலை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த உலகத்தில் நாம் நயவஞ்சராக அதாவது உள்ளத்துல ஒன்றும் வெளிப்புறத்துல ஒன்றும் நாம் நடந்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை இந்த உலகிலேயே வெளிப்படக்கூடிய வகையில் அல்லாஹ் தாலா ஏற்பாடு செய்திருக்கின்றான். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய இறுதி நிலைமையில இல்லா அன்தும் முஸ்லிமுன், முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணம் அடையாதீர்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மரணத்தை நினைப்போம். மரணத்தின் போது அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களாக மரணம் அடையக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு எனக்கு அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, மன் அஹப்ப லிகா அல்லாஹு அஹப்ப அல்லாஹ். யார் அல்லாஹ்வை விரும்புகின்றார்களோ அவர்களை அல்லாஹ்வும் விரும்புகின்றான். யார் அல்லாஹ்வை வெறுக்கின்றார்களோ, மன் லிகா அல்லாஹ் மன் கரிஹ லிகா அல்லாஹு, யார் அல்லாஹ்வை விரும்பவில்லையோ அவர்களை அல்லாஹ்வும் விரும்பவில்லை என்று ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ கூட இருந்த சஹாபாக்கள் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு விளங்கிச்சு, மரணம் என்பது நிச்சயம், இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. மரணம் அடையக்கூடிய தருவாயில் இருந்து இதை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு, யா ரசூலல்லாஹ், நாங்கள் யாருமே வந்து மரணத்தை வெறுக்கக்கூடியவர்களாக இல்லை, ஆனால் மரணம் வரும்னு சொல்லி நாங்கள் வந்து பயப்படாமல் இல்லை, ஆனாலும் அல்லாஹ் நாங்கள் எப்படி நம்ம சந்தி இப்போ எப்படி வெறுக்கிற மாதிரி ஆகிடுமே இது. அப்படி யாருமே வந்து இப்போ ஒரு ஆள் எங்கட வந்து கேட்டோம்னா உங்களுக்கு மரணம் பண்ணி சொல்லி அல்லாஹ் தாலா வந்து ஒரு சாய்ஸை கொடுத்தான்னு வச்சுக்கலாம், யாராக இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்துருப்போம் ஏன் அப்படிதான் சொல்லுவான் மனிதன். கால ரப்பி இன்னும் சொல்லுவான், இன்னும் கொஞ்ச நாளைக்கு என்ன வாழ வந்து அல்லாஹ் தாலா வந்து எப்படியா வழி இருக்காதா என்று சொல்வதாக அல்லாஹ் தாலா பல இடங்கள்ல குர்ஆன்ல சொல்றான். அப்ப அது போல அவங்களும் சொன்னாங்க, யார ரசூலல்லாஹ், நாங்கள் மரணத்தை யாருமே வந்து விரும்பக்கூடியவர்களா இல்லையே, மரணத்தை வெறுக்கக்கூடியவர்களாக தானே இருக்கிறோம். அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லப்பா நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை இது. இறுதி முடிவுல ஒரு மனிதனுடைய சக்கராத் ஹால் இருக்குல்ல, அந்த மாதிரியான காலகட்டத்தில் மூமின்களுக்கு எப்படி இருக்கும்? மலக்குமார்கள் வந்து நல்ல மலக்குமார்கள் நல்ல மனிதனாக இருந்தால் அல்லாஹ்வில் விரும்பக்கூடியவர்களாக, அல்லாஹ்வும் அவர்களை விரும்பவும் அவர்கள் அல்லாஹ் விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு சொர்க்கத்தினுடைய நறுமணத்தோட வந்துருவாங்க. அப்ப அந்த மூமினுக்கு பிரச்சனையே இருக்காது. இதைத்தான் அல்லாஹ் திரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த மாதிரியான காலகட்டத்தில் மரணம் அடையக்கூடிய தருவாயில் அந்த மூமின் என்ன நினைப்பான்? வந்தாச்சு, நம்முடைய இறுதி நிலை வந்தாச்சு, சக்கராத்தாக நம்ம இருக்கிறோம், கடுமையான வேதனையாகவும் இருக்குது. இந்த மரணத்தை பற்றியுமே நம்ம நிறைய வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு தலைப்புகள் இருக்குது, ஹதீஸ்களும் குர்ஆனுடைய வசனங்களும். சுருக்கமாக தான் நம்ம சொல்றோம். அந்த மாதிரியான காலகட்டத்தில் அவன் விளங்கி கொள்ளுவான், இன்னும் வந்தாச்சு, நம்மளை உயிரை வாங்குறதுக்கு மலக்கு வந்தாச்சுன்னு சொல்லி அவன் விளங்குவான். அப்ப அவனுடைய ஒரு ரூஹு பிரச்சனை இல்லாமல் போவான். என்ன மரண வேதனை இருந்தாலும் அல்லாஹு தாலா அந்த வாழைப்பழத்தில் அதாவது முடிய அப்படி விளக்குற மாதிரி விளக்கிடுவான்.
அதே அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் காட்டித்தராத வழியில் தான் போன்ற தனமான வாழ்க்கையில் அல்லது உள்ளொன்றும் வைத்து புறம் ஒன்று பேசி வெளிப்பார்வைக்கு வேற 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 மாதிரியான நடவடிக்கையில் இருந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய நிலைமை என்ன? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். அந்த நேரத்தில் கடுமையான துர் நாற்றத்தோட மலக்குமார்கள் வருவாங்க. அப்ப அவன் நினைப்பான், ஆஹா, அப்பந்தான் சொல்லுவான், கால ரப்பி இர்ஜிஊன் அப்படின்னு சொல்லி, யா அல்லாஹ் இன்னும் கொஞ்ச நாளைக்கு எனக்கு டைம் கூட, எப்படியாவது நான் வந்து நல்லவர்கள் செஞ்சுட்டு வந்திருப்பேனே, ஒரு சின்ன ஒரு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி ஒரு சின்ன ஒரு பேரித்தம்பழத்தை கொடுத்தாவது தர்மம் செஞ்சாவது நான் நரக நெருப்பிலிருந்து என்னை பாதுகாத்துருவேனே என்று அப்ப நினைப்பான். அவனுக்கு வழங்கும். அப்ப அல்லாஹ் தாலாவும் உன்னை சந்திக்க விரும்புங்கிற மாதிரி அவனுடைய மரண தருவாய் இருக்கும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே நாம் ஒவ்வொரு கணமும் நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தாலும் சரி, இரக்கம் காட்டக்கூடியவர்களுக்கு இரக்கம் காண்பிப்போம். யாருடைய குடும்ப சூழல் எப்படி இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ளுவோம். யார் நம்முடைய உறவுகள் நல்ல உறவுகள் என்பதை நாம் விளங்கிக் கொள்வோம். எனக்கு இந்த உலகத்தில் என்ன என்ன கேரக்டர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு அறிவு இருக்குதா, அதை கொண்டு என்ன பலன் இந்த மனித சமுதாயத்துக்கு பயன் இருக்கிறது, எனக்கு பொருளாதாரம் இருக்குதா, இந்த மனித சமுதாயத்துக்கு என்ன பயன் இருக்கிறது என்பதை விளங்கி அதன் பிறகு நடந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னது போல ராகத்தான ஒரு மரணம் அடையக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதைத்தான் அல்லாஹு தாலா அந்த ஆயத்தில் சொல்கின்றான், இல்லா வான்து முஸ்லிமுன் என்று, முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணிக்காதீர்கள் என்று. இதனை விளங்கி அறிந்து புரிந்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.